Hello squad, welcome to SKD squad YouTube channel. Yes, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பாப்பாவுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வேஷம் போட்டு விட்டோம். அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணர் கேட்ட போட்டு விட்டு ஒரு சின்ன கான்டெஸ்ட்டில் வந்து நம்ம கலந்துருந்தோம். அதாவது நம்ம பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சின்ன கான்டெஸ்ட்டு. ஸோ அந்த கான்டெஸ்ட்டில் பாப்பா வின் பண்ணிட்டு அதிக லைக்ஸ் வாங்கி, ஸோ அதுக்காக நமக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு கூப்பன் கொடுத்துருக்காங்க. அந்த கூப்பனை இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நாளையோட வேலிடிட்டி முடியுது, நமக்கும் போக டைம் இல்லை. ஸோ இன்றைக்கி அதை போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். வாங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோன்ற பார்க்கலாம்.
ஹாய், செக்ஷன் போ. இந்த செக்ஷன் கூட்டமாக இருக்கு, அடுத்த செக்ஷன் போ. பேண்டீன் ஷாம்பு என்ன எடுக்க போகிறோம்? பேண்டீன் ஷாம்பு. எங்கள் அம்மா ஒரு லிஸ்ட்டே கொடுத்து விட்ருக்காங்க, அதை போய் எடுக்கலாம். வா தௌபி. 1 கிலோ தக்காளி 10 ரூபாயாம். 2000க்கு மேலே பொருள் வாங்கினோன்னா இந்த கடையில் 1 கிலோ தக்காளி 10 ரூபாயாம். வா அங்கிட்டு போவோம். இங்கே பாரு, இது என்ன ரேக்குன்னு பாரு, அங்கிட்டு போய் காட்டு. ஸ்நாக்ஸ் ரேக் இந்த பக்கம் ஸ்நாக்ஸ் ரேக். ரேக்கில் உட்காந்துருக்காங்க, அதனால அப்புறமா வருவோம். நேற்று அதித்தி வாங்கினா குடலப்பழம், குடலப்பழம்னு மற்ற ஊர்ல சொல்லுவாங்க. இல்லை, நான் போய் கோல்டு வின்னர் எடுத்துட்டு வரேன். ஹலோ, மண்டவெல்லம். நம்ம அம்மா கேட்ட எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இங்க எதிர பில்ல காணோம். இது மூணும் சேர்ந்து 105 ரூபா. சிங்கிள் பீஸ் இருக்கும். 35, 35, 70, 105. ஓகே, இது நமக்கு பெஸ்ட், இதை எடுத்துக்குவோம்.
நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு இன்னரு, இந்த அப்பளம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மிட்டாய். இந்த மிட்டாய் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. அப்புறமா மண்டை வெல்லம், இது பேர் என்னது, சாம்பார் பொடி. அப்புறம் இந்த 2 கொழுக்கட்டை மாவு வாங்கினா இந்த டிஃபன் பாக்ஸ் ஃப்ரீயா. எஸ், அடுத்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக பொடி சட்டி வாங்கியிருக்கோம். அடுத்து அம்மா கேட்ட பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, ஜீனி, கடலைப்பருப்பு, இந்த சோப்பு நமக்காக வாங்கியிருக்கோம். அதித்திக்காக என்ன வாங்கலாம்? ஆமாம், அதித்தி குளிச்சுக்கிட்டேவா இருக்க போறா சோப்பு. தடம் தடம் உண்டியல். சரி வா, இப்போ நம்ம அதித்திக்காக 2 டபாட்டி வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து இது என்னது, ஸ்மைலி மில்க் விக்கீஸ், நம்ம விஜய் சித்தனோட மில்க் விக்கீஸ் வாங்கியிருக்கோம். அடுத்து விச்சுக்காக பென்சில் பாக்ஸ், இது ஒரு model eraser, cut snacks box, sketch, dates. அவ்வளோதான், நம்ம பர்ச்சேஸ் முடிச்சிட்டோம். பில்லு போட போகிறோம். பில்லு போட வந்துட்டோம். யாஸ், இது போட வந்துட்டோம். பாருங்க, தௌசி எங்கேயோ போயிருக்கா, எடுத்துட்டு வா. ஏய், அந்த பக்கம் ஓபன் பண்ணு. எரும மாடுக்கு ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ண தெரியல. ஸோ நம்ம இன்னைக்கு பண்ண பர்ச்சேஸ் 1000 ரூபா கூப்பன் போக மிச்சம் வர காசை நம்ம கையில கொடுக்க போறோம். MBD
Received payment of INR 700.
டடன் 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 டடன். நம்ம பார்சல் வந்துடுச்சு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்ப போறோம். அடுத்த இடத்துக்கு போக போறோம். இன்னொரு shopping, நம்மளோட சர்வீஸ் கடைக்காக போய் இந்த பொருளை போய் வைக்க போறோம். வச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போக போறோம். அதுதான் நம்ம திருமங்கலம் ஸ்பெஷல் பானு தேட்டர். பானு யா, பானு தேட்டருக்கு அப்படியே பக்கத்துல தான் நம்ம கடை. இதோ இந்த கடை வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட பார்சலை வச்சுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு சாப்பிட போறோம். அதுதான். சரி, என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளான் puffs, cutlet, Taufiq, egg puffs, sorry egg roll, chicken puffs எனக்கு, ஐஸும் எனக்கு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. ப்பு,
இது என்ன தெரியுதா, நம்ம தௌஃபி அந்த கடையில் போய் ஃப்ரிட்ஜை திறக்க முடியாமல் முட்டி மோதி இழுத்து திறந்துருந்தால அந்த டேரி முடிஞ்சுச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் அவங்க பொருளை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.